அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன், முழு பாலஸ்தீனை, முழு அதிகாரம் பெற்ற பாலஸ்தீனை நோக்கி இப்பொழுது பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. போராளிகளின் வெற்றியை உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. ட்ரம்ப்பும் சேர்ந்து இஸ்ரேலோடு சேர்ந்து தோற்று கொண்டிருக்கிறார் என்ற ஈரானின் அபிப்பிராயம் எல்லாம் நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதுவும் சும்மா இல்லை. இப்போ இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு அது எப்படி வாழணும்னு நினைக்கினா, பூர்வீக குடிகளை அகற்றிவிட்டு அந்த இடத்துல தான் வந்து குடியிருக்கணும்னு நினைக்கிறான். பூர்வீக குடிகளை அங்கிருந்து மாற்றும் போது அவரில் ஒரு தரம் ரெண்டு வாரம் சூடு சொரணம் உள்ள இருக்க மாட்டான். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஹமாஸு, ஹிஸ்புல்லா, ஹூத்திஸு, பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதுன்னு வளர்ந்து இப்போ ஒன்றா அடித்து வெளியே தள்ளுறான். அப்போ நீ அறிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன வந்து சொன்னால், அடுத்தவன் பூமியில் அதிக நாள் ஆதிக்கம் செலுத்த முடியாது என்பது. இப்போ பஃபர் சோன், எனக்கு எல்லா இடம் பாதுகாப்பு வளையம் வேணும். ஏன்னா இஸ்ரேலில் இப்போ காசாவிலிருந்து வெளியில் வந்துட்டு காசாவுக்கு வெளியில் பஃபர் சோன் கிரியேட் பண்ணுறேன். நெட்சாரிமே அது இது எல்லாம் அடிபட்டு நெட்சாரிமிலிருந்து பின்வாங்கினது இஸ்ரேலிய இராணுவத்தினரே. அங்கே 14 கிலோமீட்டருக்கு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு கெட்டி எழுப்புலாம் விட்டுக்கிட்டு எங்களுடைய சகோதரர்கள்லாம் சாவை கொடுத்துட்டு போக வேண்டி இருக்கேன்னு ஒரு பக்கம் அப்பாலஜி, ஒரு பக்கம் அழுக, ஒரு பக்கம் விரக்தியில் தங்களை தாங்களே சுட்டுக் கொள்வது, இப்படியெல்லாம் நேற்று வெளியில் போயிருக்காங்க. இப்போ பஃபர் சோனு காசாக்கு வெளியில் கட்டுறானா. அக்டோபர் 7, 2023 போல உள்ள சம்பவங்கள் நடந்தாமல் இருக்கிறது. போய் முடிஞ்சு போச்சா. அடுத்தது இங்கே ஜோர்டானில் வேலி, லெபனானில் பஃபர் சோனை இப்போ ஹிஸ்புல்லா கையகப்படுத்திட்டாங்க. உனக்கு அங்கே பாதுகாப்பு வளையம்லாம் கிடையாது, எங்கள் இடம் நாங்கள் குடியிருப்போம்னு வந்துட்டாங்க, வந்து குவிஞ்சிட்டாங்க. அங்கே கை வச்சேன்னா திரும்பியும் ஒரு வருஷத்துக்கு அடிப்பான். ஏன்னா இப்போ இது வரைக்கும் லெபனான் கவர்மெண்ட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டோம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம்னு சொன்னவங்க நேற்று இவன் ஒரு தாக்குதல் தாக்கி 24 பேரை பார்டரில் கொலை செய்த உடனே ஹிஸ்புல்லா வந்து கீழே இறங்கிட்டாங்க. ஷேக் நயீம் காசம் நாங்கள் 95,000 பேரும் பார்டருக்கு வந்துட்டோம்னு சொல்லுவார். அதனால் அங்கேயும் பஃபர் சோன் போச்சு. இஸ்ரேலில் டமாஸ்கஸ் வரைக்கும் இருக்குமா, ஹெச்டிஎஸ் கொஞ்சம் சொன்ன வந்திருக்கேன், அவன் நீ பின்ன போண்டான். வேணா ஐக்கிய நாடுகள் சபையை கொண்டு வந்து உன்னுடைய பஃபர் சோனுன்னு ஒன்று ஒரு பாதுகாப்பு வளையத்தை வச்சுக்கோ, சிரியாவினுடைய மண்ணை பயன்படுத்தி உன்னை இஸ்ரேலை தாக்குவதற்கு நாங்கள் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹிஸ்புல்லா என்ன சொல்லியிருக்கேன்னா, இல்லை நாங்கள் அடிச்சே வெளியே தள்ளுவோம்னு சொல்லியிருக்கேன். அங்கேயும் பாதுகாப்பு இல்லை. இப்போ எப்படி அங்கே ஒரு சேஃப் இஸ்ரேலை வைப்பார், அந்த மக்களுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு கொடுப்பார்? வெஸ்ட் பேங்கில் நேற்று பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டையில் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். அதோட வெஸ்ட் பேங்கை பொறுத்த வரைக்கும் நேற்று 16 பேர் ஷஹீது, 100 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். எல்லா பக்கமும் இருந்து பின்ன போயிருக்கான். பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாது சரியாக அடிச்சிருக்காங்க. இப்போ வெஸ்ட் பேங்கும் விடுதலை அடையும் என்ற நிலை இருக்கிறது. அடுத்தது இப்போ நீ சாப்பாடு, எலக்ட்ரிசிட்டி, தண்ணி இதெல்லாம் இல்லாமல் ஹமாஸை வந்து அந்த மக்களை கஷ்டப்படுத்தின. இப்போ அவங்க எதை பற்றியும் கவலைப்படாமல் 10 லட்சம் பேர் நார்தன் காசாவுக்கு போயிட்டாங்க. சென்ட்ரல் காசாலேருந்து போனவங்க எல்லாம் வந்து ஓரளவுக்கு காசா செட்டில் ஆகிட்டு வீடுகள் இல்லை, அதை நாங்கள் விரைவாக கட்டி கொடுப்போம் என்று போராளிகள் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பல உலகத்திலிருந்து பல உதவிகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இப்போ எய்டு ஏஜென்சிஸ், ஆம்புலன்சஸ் இதெல்லாம் கூட தடுத்து வச்சிருந்த. இவ்வளவு கொடுமைப்படுத்தி நீ இங்கே வாழலாம் என்று நினைத்தால் அது எப்படி நடக்கும்? அதை இஸ்ரேல் உடைய அறிவுக்கு எல்லோரும் விடுகிறார்கள். நீ வந்து ஒன்றிலே சுருங்கிக்கோ, இல்லைன்னா பாலஸ்தீனத்தை அப்படியே அவர்களுக்கு கையில் கொடுத்து விட்டு நீ ஒதுங்கிக்கோ என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கிறது. ஆகவே இப்பொழுது முழுமை பெற்ற பாலஸ்தீனம் மட்டுமல்ல, இஸ்ரேல் இல்லாத ஒரு பாலஸ்தீனம் உருவாகுமா என்ற நிலை ஏற்பட இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்ப்பு.
எல்லாரும்.